Hello hello
அடிச்சுட்டான் பாச ஒரே தான்
hello. ம் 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 Covai_மருமகள்ங்கோ. ரெண்டு நிமிஷம் ஆனாதான் கனெக்ட் ஆகும். படா பேஜாரா பேஜாரா. ரொம்ப நாள் ஆனனால live கனெக்டே ஆக மாட்டேங்குதுடோ.
சைலண்ட் போட்டான்னா பாரு கூட்டம்.
ஒரு வழியா ஒருத்தர் வந்துட்டாங்க. ஹலோ.
நச நச. ரொம்ப நாள் ஆனனால யாரும் கனெக்ட் ஆகலையாட்டிருக்கு. வந்தாச்சுப்பா. ஏ கேக்குதா? மைக் மைக்ல வந்து சவுண்டு கேக்குதா உங்களுக்கு? சவுண்டு live ல வரவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? நமக்கு என்ன தெரியுது? Hello, hi, hello. ஆ நச நச நசன்னு தூ- தூரியே இருக்குதுங்க மழை. என்னதான் பண்றது இந்த மழைய வச்சுக்கிட்டு? மழை பெஞ்சாலும் தப்பு, பெய்யலனாலும் தப்பு. சவுண்ட் உங்களுக்கு வந்து கிளியரா கேக்குதா? செக் பண்ணிக்கலாம். மைக் ஆன்ல தான் இருக்கு. மைக் ஆன்ல தான் இருக்கு. ஆனா ஒருத்தர் கூட live ல என்ன கனெக்ட் ஆகலையே. ஆமா, ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் live க்கு வந்தா எப்படி கனெக்ட் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்பவுமே ரெகுலரா live வரவங்களுக்கு தான் வியூஸ் அதிகமாகும். உம் சப்ஸ்கிரைபரும் வருவாங்க, லைக்கும் கிடைக்கும். நம்மக்கிட்ட அந்த கன்சன்ட் கன்சிஸ்டன்சி இல்லை இல்லையா? ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். பாருங்க, இப்போ ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆறு நிமிஷத்துல இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட லைக் வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட இதுதான், அதாவது ப்ராப்பரான வியூஸ் எல்லாமே இல்லை நம்மளோட சேனலுக்கு. டெய்லியும் இப்படி live போட்டு பேசிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெருசாக ரீச் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் live போடுறாங்க, அதே மாதிரி தானே. ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு மீனா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இப்போதானே ஆறு நிமிஷம் ஆயிருக்கு, இனிமே தான் வருவாங்க. ஹலோ ஹாய் ஹாய், வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கய்யா. ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹலோ ஹலோ ஹாய். நெட்டும் ஜாஸ்தி, நெட்டு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக கிடைக்கல போல. தம்ப்நெயில்ஸ் வைக்கலையா? தம்ப்நெயில்ஸ் வைக்கலைங்க. தம்ப்நெயில்ஸ் வந்து வெ வச்சேன். தம்ப்நெயில்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, வச்சேன். ஆனால் அந்த live எனக்கு கனெக்ட் ஆகல. சரி சாதாரணமாக நம்ம live போடுவோமே அப்படின்னு போட்டு கனெக்ட் ஆயிருச்சு. இது மொட்டை மாடி மேலே, அதாவது மேலே வந்து இது தடுக்கெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க, அதனால மேலே உட்காந்துருக்கேன். எங்க வீடு தான், அப்புறம் அடுத்தவங்க வீட்டுல போய் உட்காந்துருக்க முடியுமாங்க? என்னங்க கேள்வி கேக்குறீங்க? எங்க வீடு தான், சொந்த வீடு தான், கோயம்புத்தூர் தான். Yes yes yes.